அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். வாரத்தின் சிறப்பான நாளில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். நம் அமல்கள் உயர்த்தப்படும் நாள். இந்த வாரம் நாம் செஞ்ச அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் நாள் இந்த நாள். சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும் நாள். இந்த உலகத்தில் நாம் வாழ்கிறதே சொர்க்கத்தை அடையணும் என்ற ஒரு நோக்கத்தில் தான். அப்படிப்பட்ட சொர்க்கம் 2 நாட்களில் திறந்து வைக்கப்படுகின்றது. அந்த சொர்க்கத்தின் கதவுகள் அந்த 2 நாட்கள் என்னன்னா திங்கள் மற்றும் வியாழன். அதனால இந்த 2 நாளுமே சிறப்பான நாட்கள் தான். அடுத்ததாக இந்த வியாழக்கிழமைக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா மறுநாள் ஜும்மா. நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா. அந்த ஜும்மா மறுநாள் வருதுன்னா வியாழக்கிழமை மஹ்ரிப் முதலே ஸ்டார்ட் ஆயிடுது. அப்போமே நாம் அதிகமாக அமல்களை செய்ய ஆரம்பிக்கணும். இது எல்லாம் சேர்ந்து இன்னொரு விஷயமும் இந்த வியாழக்கிழமையில இருக்கு. ரபியுல் அவ்வல் மாதம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம் மற்றும் இறந்த மாதம். இந்த மாதத்துல நாம இருக்கிறோம். எல்லா விஷயங்களும் மொத்தமாக சேர்ந்து ஒரு சிறப்பான ஒரு நாளை நாம இருக்கிறோம். இந்த நாளில் நாம் ஒவ்வொரு வாரமும் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை ஓதுற மாதிரி சில சிறப்பான துவாக்களை நான் போட்டுட்டு வரேன். அதில் இன்னைக்கு நான் ஒரு நல்ல ஒரு துவாவை சொல்ல போகிறேன். இன்னைக்கு நம்ம கஷ்டம் தீராதா, இந்த கடன் தீராதா, இந்த சோதனை நீங்காதா சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனக்கவலைகளோட இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. நான் போடுற துவாக்களை எல்லாம் ஓதிட்டு வாங்க. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு துவா நான் போட்டுட்டு வரல, அதை ஓதிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா நான் முன்னாடி போட்ட துவாக்களை நீங்கள் ஓதிட்டு வரலாம். யாருக்காவது ஏதாவது ஒரு துவா கண்டிப்பாக கை கொடுக்கும். கை கொடுக்காம இருக்கவே இருக்காது. தொடர்ந்து கையேந்தி துவா செஞ்சுக்கிட்டே வாங்க. அப்படி துவா செஞ்சுட்டு உங்களுடைய துவா கபுல் ஆகுற நாள் இந்த நாளாக கூட இருக்கலாம். நாளைக்கு ஜும்மா நாளைக்கா கூட இருக்கலாம். அதனால முழு நம்பிக்கையுடன் துவா செய்யுங்க. இன்னைக்கு நான் சொல்ல போகிற துவா என்னன்னா சஜிதால கேட்குற மாதிரி இருக்கும். இந்த துவாவை நீங்கள் தொழுகையின் சஜிதால கேட்கணும். அதனால முதல்ல இந்த துவாவை நீங்கள் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. ஏன்னா இதை பார்த்து நம்ம ஓத முடியாது. சஜிதால நம்ம செய்கிறோம்ல, அதை தொழுகையில் செய்கிறோம். நீங்கள் முன்னாடியே மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிட்டா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏற்கனவே என்னோடய வீடியோக்குள்ளே இந்த துவாவை நான் போட்டிருக்கேன். பார்த்துருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தெரியலனா ஒன்றும் கவலை இல்லை, சின்ன துவா தான், சீக்கிரமாக நீங்கள் மெமரி பண்ணிக்கலாம். மனப்பாடம் செஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வியாழக்கிழமை மஹ்ரிப் தொழுறீங்கள, மஹ்ரிப் தொழுகையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சஜிதால இந்த துவாவை ஓதுங்க. நார்மலாக நம்ம சஜிதால என்ன துவா ஓதுவோம்?
சுப்ஹான ரப்பியல் ஆலா இந்த துவாவை ஓதுறோம்ல, 3 தடவை ஓதுவோம்ல. இந்த நான் இன்னைக்கு சொல்ல போகிற இந்த துவாவை இதுக்கு பதிலாக இதையும் நீங்கள் ஓதலாம். இல்லை நீங்கள் நார்மலாக சொல்கிற இந்த துவாவை ஓதிட்டு, எப்பவுமே சஜிதாவில் ஓதுறோம்ல, இந்த துவாவை ஓதிட்டு இப்போ நான் சொல்ல இருக்கிற இந்த துவாவையும் எங்கே ஓதலாம். 3 முறை ஓதிக்கிங்க. இந்த துவா ரொம்ப சிறப்பு இருக்குது. உங்களுடைய அனைத்து கஷ்டங்களுக்கும் தீர்க்கிற ஒரு மருந்தாக இந்த துவா கண்டிப்பாக இருக்கும். மனசார நீங்கள் ஓதுங்க. ஒவ்வொரு சஜிதாலையும் ஓதுங்க. இப்போ ஒரு ரக்காத்துனா 2 சஜிதா இருக்குது பார்த்தீங்களா, 2 சஜிதால நீங்கள் நார்மலாக இந்த துவாவை ஓதணும். இதே மாதிரி வியாழக்கிழமை மஹ்ரிப் தொடங்கி மறுநாள் ஜும்மா மஹ்ரிப் வரை தொடர்ந்து ஓதுங்க. அடுத்ததாக இன்னொரு ஒரு துவாவை நான் சொல்லியிருக்கேன், ரெண்டாவது துவா. அந்த துவாவை பொறுத்த வரைக்கும் தொழுகை முடிஞ்சிட்டு நீங்கள் ஓதுற மாதிரி இருக்கும். அது எத்தனை முறை சொல்லிட்டு அந்த துவா சொல்லும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல சஜிதால என்ன துவா ஓதணும் அதை இப்போ நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க, மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. இந்த நிமிஷமே மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. இப்போ அந்த துவாவை பார்க்கலாம். அல்லாஹும்ம ஃபிர்லி ஜம்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியதஹு வ சிர்ரஹு. அல்லாஹும்ம ஃபிர்லி ஜம்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியதஹு வ சிர்ரஹு. அல்லாஹும்ம ஃபிர்லி ஜம்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியதஹு வ சிர்ரஹு. இந்த துவாவை நீங்கள் ஈஸியாக மெமரி பண்ணுன்னா இதில் இருக்க ஒவ்வொரு வார்த்தைகளோட பொருளை உணர்ந்து நீங்கள் மெமரி பண்ணிக்கிங்க. நான் ஒரு தடவை பொருளோடு உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சீக்கிரமாக இது மனசில் பதிஞ்சிரும். அல்லாஹும்ம ஃபிர்லி ஜம்பி குல்லஹு, யா அல்லாஹ் எனது அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக. திக்கஹு வ ஜில்லஹு, அவற்றில் சிறியதையும் பெரியதையும், வ அவ்வலஹு வ ஆஹிரஹு, முதலாவதையும் கடைசியானதையும், வ அலானியத்தஹு வ சிர்ரஹு, பகிரங்கமானதையும் ரகசியமானதையும் என அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக. இதுதான் இதனோட பொருள். இப்படி நீங்கள் புரிஞ்சு படித்தா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த அல்லாஹும்ம ஃபிர்லி ஜம்பி நான் சொல்கிறேன், ஆனால் தமிழில் ஜன்பி இன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்படி சொல்லாதீங்க. ஏன்னா ஜம்பி அதில் நூனுக்கு பக்கத்தில் பா வந்திருக்கு. அந்த மாதிரி வரும்போது தஜ்வீது முறைப்படி மீம் கூட சேர்த்து ஓதுற மாதிரி வரும். ஜம்பி அப்படின்னு ஓதிக்கிங்க. இதை நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கிங்க இன்ஷா அல்லாஹ்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையின் சஜிதாவில் பல துவாக்களை ஓதியுள்ளார்கள். சஹீஹான அறிவிப்புகளில் வந்த துவாக்களில் இதுவும் ஒன்று. அதனால இந்த துவாவை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வரலாம். சஜிதால தான் ஓதணும்னு கேட்டால் நீங்கள் சஜிதாக்கு வெளியும் ஓதலாம், அதாவது தொழுகை முடிஞ்சு கூட ஓதலாம். ஏன்னா இது பாவ மன்னிப்பிற்கான துவா. இந்த துவாவை நீங்கள் கேட்பதின் மூலம், அதுவும் சஜிதால கேட்கறதுல மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான். அதுவும் நாம் எப்படிப்பட்ட துவாவை கேட்குறோம் பாருங்க. என்னுடைய பாவத்தில் சிறியதையும் மன்னிச்சிரு, பெரியதையும் மன்னிச்சிரு, முதலாவதையும் மன்னிச்சிரு, கடைசியானதையும் மன்னிச்சிரு, பகிரங்கமானதையும் மன்னிச்சிரு. அதாவது மற்றவங்களுக்கு முன்னாடி வெளிப்படையாக செஞ்சதும் ரகசியமானது எல்லாத்தையும் மன்னிச்சிடு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட கேட்குறோம். பொதுவாக நாம் சின்னதாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படி சொல்லி மனசார நம்ம துவா கேட்டாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். இவ்வளவோ ஆழமாக நம்ம கேட்குறோம், நம்முடைய அனைத்து பாவங்களை உணர்ந்து தௌபா செய்கிறோம். அந்த தௌபாவையும் நம்ம எந்த இடத்துல கேட்குறோம், எந்த நிலையில கேட்குறோம் அதையும் இதில் பார்க்கணும். சஜிதால கேட்குறோம். அல்லாஹ்விற்கும் அடியானுக்கும் ஒரு நெருக்கமான இருக்கிற ஒரு இடம்னா சஜிதா. அந்த சஜிதால உங்க துவாக்களை அதிகப்படுத்துங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். உங்க துவாக்கள் விரைவில் ஏற்கப்படணும்னா சஜிதால அதிகமாக நீங்க துவா செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களை நெருங்கி வருகின்றான். நெருங்கி வர நேரத்துல நாம துவா செய்யும் போது எல்லா துவாக்களையும் அவன் ஏற்றுக்கொள்வான். அதுவும் நம்ம தௌபா செய்கிறோம், கண்டிப்பா நம்ம பாவங்கள் எல்லாத்தையும் மன்னிச்சிருவான். பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலே நம்ம சோதனைகள் ஒன்று ஒன்றா விலகிவிடும், எல்லா முசீபத்துகளும் விலகிவிடும். அதனால தொழுகையில் இந்த துவாவை ஓதிக்கிங்க. ரொம்ப சின்ன துவா, ஆனால் சிறப்பான துவா. நீங்கள் இந்த துவாவை ஒரு நாள் முழுக்க ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நல்ல மாற்றம் உங்களுக்கு வரும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்து ரெண்டாவதாக தொழுகை முடிஞ்சிட்டு இந்த துவாவை ஓதிக்கிங்க. அந்த துவா வேற எதுவுமே இல்லை, சலவாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்வது இந்த நாளில் சொல்லும்போது இன்னும் சிறப்பு. ஏன்னா நம்ம சலவாத்தை பொறுத்த வரைக்கும் டெய்லியும் சொல்லணும். ஆனால் ஜும்மா அன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக சொல்லணும். ஜும்மா அன்னைக்கு சொல்கிறதா இருந்தால் வியாழக்கிழமை மக்ரிப் முதலே நம்ம சொல்ல ஆரம்பிக்கணும். ஜும்மா அன்னைக்கு நம்ம அதிகமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் 3 இருக்குது. 3 துவாக்கள் ஓதணும். ஒன்று அதிகமாக தௌபா செய்யணும், ரெண்டாவது சலவாத் ஓதணும், மூணாவது துவாக்கள். எந்த துவாக்கள் வேணாலும் நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு தேவையான துவாக்களை நீங்கள் கேட்டு அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த மூணுத்தையும் நீங்கள் அதிகமாக செய்யணும். அதை வியாழக்கிழமை மக்ரிப் முதல் செய்யணும். இப்போ நம்ம பார்த்த முதல் துவா தௌபாவிற்கான துவா, அந்த ஒன்று இதில் வந்துடும். ரெண்டாவது சலவாத். சலவாத்து ஒன்று போதும் உங்கள் அனைத்து கஷ்டங்களும் தீரத்துக்கு. இப்போ நீங்கள் தௌபாவிற்கான துவா ஓதிட்டீங்களே, தொழுகை முடிச்சுட்டு சலவாத் ஓதிக்கிங்க. அதிகமான எண்ணிக்கையில் ஓதிக்கிங்க. ஏன்னா சலவாத் பொறுத்த வரைக்கும் சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் ஒரு முறை சொன்னாலே அல்லாஹ்வின் அருள் 10 முறை உங்களுக்கு கிடைக்குது. அல்லாஹ்வின் அருள் நமக்கு கிடைச்சாலே எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சிரும், எல்லா முசீபத்துக்களும் விலகி போயிடும். அது ரொம்ப முக்கியம். அல்லாஹ்வின் அருளை நாம பெறுது, அது ஈஸியாக கிடைக்குது சலவாத் நம்ம சொல்றதால.
அதுவும் இந்த மாதம் ரபியுல் அவல் மாதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம நினைவு கூறலாம். இந்த மாதிரி சலவாத்துக்கள் அதிகமாக ஓதுவதன் மூலம் நம்முடைய பிரச்சனைகள் தீர்வதற்கும் இது காரணமாக அமையும். எத்தனை முறை ஓதணும்னு கேட்டால் உங்கள் விருப்பம், கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையிலே ஓதிக்கிங்க. ஒவ்வொரு தொழுகையை முடிஞ்சிட்டு அப்படியே அதே இருப்பில் உக்காந்துக்குங்க, யார்கிட்டையும் பேசாமல் அப்படியே உக்காந்து நீங்கள் ஓதலாம், இன்னும் சிறப்பு. இல்லை எனக்கு வேலை இருக்குது அப்படின்னா நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே செலவாத்த சொல்லுங்கள், நிறைய முறையில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சொல்ல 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 உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்களுடைய தர்ஜாக்கள் உயர்த்தப்பட்டு கொண்டே இருக்கும், அல்லாஹ்வின் அருள் கிடைத்து கொண்டே இருக்கும். இவ்வளவும் நம்மளுக்கு கிடைக்கும் போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அனைத்து முசீபத்துகளும் தீரத்துக்கு இது ஒரு காரணமாக இருக்கும். அதிகமான எண்ணிக்கையில் ஓதிட்டு பிறகு நீங்கள் நார்மலாக தமிழில் கூட துவா செய்யலாம். யா அல்லாஹ், என்னுடைய இந்த சோதனையை நீக்கி, என்னுடைய இந்த கஷ்டத்தை நீக்கி, என்னுடைய இந்த கடனை நீக்கி, வறுமையை நீக்கி சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கு என்ன கஷ்டமோ என்ன தேவையோ அது அல்லாஹ் கிட்ட நீங்கள் கேட்கலாம். செலவாத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய செலவாத்துக்கள் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்ச செலவாத்துக்களை ஓதலாம். இருந்தாலும் தொழுகையின் அத்தையா தீர்ப்பில் நம்ம ஓதுவோம் பார்த்தீங்களா, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், அந்த செலவாத்தை ஓதுவது சிறந்தது. இப்போ நான் ஸ்க்ரீனில் அதை தான் நான் போட்டிருக்கேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு துவா தான் இது, அதனால நான் ஓதி காமிக்கல. ஒருவேளை தெரியாதவங்க இதை அப்படியே ஓதி பார்த்துக்குங்க. ஏன்னா ஸ்க்ரீனில் அரபி மற்றும் தமிழில் நான் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு வியாழக்கிழமை ஒவ்வொரு துவாக்களை ஓதிருப்பீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வியாழக்கிழமை இன்னைக்கு மஹ்ரிப் முதல் இந்த ரெண்டு துவாக்களை ஓதிக்கிங்க. சஜிதால ஒரு துவா, தொழுகைக்கு பிறகு ஒரு துவா சொல்லிட்டு இந்த ரெண்டு துவாக்களை ஓதிக்கிங்க. ரிப்பீட்டடாக ஓதுங்க, நம்பிக்கையுடன் ஓதுங்க. இன்னைக்காவது என் கஷ்டம் தீரணும், என்னுடைய பிரச்சனைகள் நீங்கணும் சொல்லிட்டு அல்லாஹ்விடம் முழு நம்பிக்கை வச்சு அவன்கிட்ட எல்லா பிரச்சனைகளையும் அவன்கிட்ட ஒப்படைச்சு அல்லாஹ்கிட்ட கையேந்தி கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்கள் அனைத்து சோதனைகளும் லேசாகும். இன்னைக்கு இந்த துவாவை ஓதுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில நிறைய நல்ல மாற்றங்கள் நிகழணும், உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் தீரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.